அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அனைத்து மக்களுக்கும் செல்வ கனவுகளை நனவாக்கும் பிள்ளையார் வழிபாடு சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக ஜோதிட சாஸ்திரத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் மூன்று வித கணங்களாக பிரித்து திருமண சமயத்தில் கண பொருத்தம் பார்ப்பார்கள். அப்போது பார்ப்பது சிறப்பாகும். அவை தேவகணம், மனித கணம், ராட்சச கணம் என மூன்று விதமாக பிரிக்கிறார்கள். இந்த கணத்தை ஏன் இவ்வாறு பிரிக்கிறார்கள் என்றால், நாம் தேவகணத்தில் பிறந்தவராக இருந்தாலும், மனித கணத்தில் பிறந்தவராக தென்பட்டாலும், அசுர கணத்தில் பிறந்தவராக இருந்தாலும் அனைவரும் வணங்க வேண்டிய தெய்வம்தான் பரம்பொருள் விநாயக பெருமானாகிய ஆனைமுக பெருமானாகும். அந்த ஆனைமுகனுக்கு உகந்த மாதம்தான் ஆவணி மாதமாகும். இந்த அற்புதமான ஆவணி மாதத்தில் பரம்பொருள் பிள்ளையாரை வழிபடுவதால் அனைத்து விதமான கஷ்டத்தில் இருந்தும் நம்மை விடுவிப்பார். பிள்ளையாரை வழிபட்டால் எல்லா பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் என சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. எங்கே எப்பொழுது கூப்பிட்டாலும் கும்பிட்டாலும் காட்சி தருபவர்தான் பரம்பொருள் பிள்ளையார் அவர்கள். அவரை நினைத்து மஞ்சள் பொடியிலும் நீங்கள் அருகம்புல் சாத்தி வழிபட்டால் காட்சி தருவார். மாட்டு சாணத்திலும் காட்சி தருவார். வீட்டிலும் வழிபாடு செய்யலாம். விக்கிரகம் வைத்திருக்கும் ஆலயத்திற்கு சென்று வழிபாடும் செய்யலாம். அவ்வளவு சிறப்பு மிக்கவர்தான் பரம்பொருள் பிள்ளையார் அவர்கள். அன்றைய தினம் பிள்ளையாரை வழிபட்டால் எல்லா பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் பெறும் என கூறப்படுகிறது. எங்கே எப்பொழுது கூப்பிட்டாலும் முக்கியமாக பரம்பொருள் பிள்ளையார் அவர்கள் நமக்கு காட்சி அளிப்பார். தும்பிக்கை வைத்திருக்கும் அந்த தெய்வத்தை நாம் அதாவது நம்பிக்கையோடு வழிபட்டால் இன்பங்கள் அனைத்தையும் நமக்கு கொடுப்பார்கள். துன்பங்களை தூரம் விலக்கி சதுரம் என்றால் நான்கு பக்கமும் பூர்த்தியாக அமைப்பாகும். எனவே வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்ய நமக்கு முக்கியமானவர் தான் நாம் பரம்பொருள் பிள்ளையார் அவர்கள். பிள்ளையாரை அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரிகடலை, சர்க்கரை பொங்கல், சுண்டல், கொய்யாப்பழம், விளாம்பழம் போன்றவற்றை விநாயகருக்கு படைத்து வழிபட வேண்டும். அவருக்கு பிடித்த இலை அருகம்புல், வன்னிமர இலை, வில்வ இலை, அவருக்கு பிடித்த மலர் தும்பைப்பூ, மல்லிகைப்பூ, செண்பகப்பூ, செம்பருத்தி பூ, எருக்கம்பூ ஆகியவை ஆகும். முக்கியமாக இந்த இடத்தில் நீங்கள் என்ன கவனிக்க வேண்டும் என்றால், உங்களுக்கு செல்வத்தில் கஷ்டம் என்று நினைத்து கொண்டிருந்தால் விரைவில் நீங்கள் செல்வந்தராக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக ஆவணி மாதத்தில் பரம்பொருள் பிள்ளையாரை வழிபடுவது சிறப்புமிக்கது. அவருக்கு முன்னால் தோப்புக்கரணம் போட்டு தலையில் குட்டிக் கொள்வது வழக்கத்தில் இருக்கிறது. தோப்புக்கரணம் என்பது தோப்பு கர்ணம் என்றாயிற்று. தோற்பி என்றால் கைகளில் என்று பொருள், கர்ணம் என்றால் காது என்று பொருள். கையினால் காதை பிடித்துக் கொள்ளுதல் என்பது இதன் முழு பொருளாகும். இதனால் இரத்த ஓட்டம் சீராக மூளைக்கு அதிகமாக செல்கிறது. இதன் மூலம் நினைவாற்றல் கூடுகின்றது. இந்த நினைவாற்றல் கூடியிருந்தால் நாம் செய்யும் தொழிலில் அதிகமாக லாபம் ஈட்ட நம்மால் முடியும். எந்த ஒரு காரியத்தையும் சட்டென முடிவெடுத்து முடித்து வெற்றி காணலாம். கஜமுகாசுரன் என்று அசுரனுக்கு முன்னால் தேவர்கள் பயத்துடன் தலையில் குட்டி கொண்டனர். அந்த அசுரனை விநாயகர் அழித்தார். எனவே விநாயகர் முன்பு தேவர்கள் பக்தியுடன் அதே தோப்பு கரணத்தை போட்டனர். அந்த பழக்கமே இப்பொழுது நடைமுறையில் வந்ததாக கூறுவார். பிள்ளையாருக்கு உகந்த நாட்கள் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகும். திதிகள் சதுர்த்த திதி அவருக்கு உகந்ததாகும். அவருக்கு படைக்கும் ஒவ்வொரு பொருளும் அர்த்தம் இருக்கின்றன. மோதகம் படைப்பதற்கு காரணம் மோதும் அங்கங்கள் இருக்கக்கூடாது, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை வலியுறுத்துதான் மோதகத்தை படைக்கிறார்கள். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படாமல் இருக்க மோதகம் நிவேதானம் அளிக்கப்படுகிறது. இதனை அளிப்பதால் முக்கியமாக எந்த ஒரு சண்டை சச்சரவும் இருக்காது. துன்பங்கள் சிதறியோட சிதறு தேங்காய் கண்டிப்பாக விநாயகருக்கு உடைக்கப்படுகிறது. கொய்யாப்பழம் என்றாலும் அது மரத்தில் இருந்த கொய்த பழம்தான். விளாம்பழம் என்றாலும் அது விழுந்த பழம்தான். கடினமான ஒன்றுக்கு இனிக்கும் கனி இருக்கும், கடினமான உழைப்பிற்கும் பிறகு கனிவான வாழ்க்கை இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகின்றது இந்த தத்துவம். அவள் குல அதாவது குசேலனை குபேரனாக்கிய பொருளாகும். எனவே அவள் பொறிகடலை ஆனைமுகனுக்கு கொடுத்து கணபதி கவசம் பாடினால் மனமகிழும் வாழ்க்கை பெருகும். மக்கள் போற்றும் செல்வாக்கும் வந்து கண்டிப்பாக சேரும். முக்கியமாக செல்வந்தராக கணபதி வழிபாடு சாலச் சிறந்தது. அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, முக்கியமாக அஷ்டாத்தம சனி ஆகியவற்றில் பிடியில் சிக்கியவர்களுக்கு அருள் கொடுப்பவர் தான் ஆனைமுக பெருமான். சனி அவரை பிடிக்கும் பொழுது இன்று போய் நாளை வா என்று எழுதி வைக்க சொல்லி தந்தி அதாவது தந்தி விநாயகருக்கு உகந்தது. சதுர்த்தி விரதம் இருந்து அவரை வழிபட்டால் செல்வ செழிப்பு மேலோங்கும், தொழில் வளம் பெருகும், மக்கள் பேறு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக எடுத்த இடத்தில் காரிய வெற்றி கிடைக்கும், புத்தி கூர்மை உண்டாகும். முக்கியமாக விநாயகர் பெருமான் சிறப்பம்சம் என்றால் இருக்கக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டே எப்படி புத்தி கூர்மையால் வெற்றி கொள்ளும் பழக்கம் அவருக்கு பிறவிலிருந்தே இருக்கிறது. எள் அதாவது எள்ளுருண்டை நிவேதனம் செய்தால் சனி பகவான் பாதிப்பிலிருந்து விடுபட இயலும். தோப்பு கர்ணம் போடவே தாம் மூட்டுக்கள் வலிமை பெற்று ஆரோக்கியத்தை வழங்கும். எனவேதான் வேடமுகத்து விநாயகருக்கு தொலைவாழ்வு புக்தி மிகுந்தவரும் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். கனவுகளை நனவாக்கும் பிள்ளையாரை சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் விற்றிருக்கிறார். அதன் அருகில் இருக்கும் கீழவச்சிலப்பட்டியில் சுகம் தரும் சுந்தர விநாயகரும் காட்சி தருகிறார். அழகாபுரியில் கள்ளங்காத கண்ட விநாயகரும் வெயில் பிள்ளையாரும் வீற்றிருந்து அருள் பாலிப்பது இன்னொரு சிறப்பம்சம்.
கோட்டையூரில் சொற்கேட்ட விநாயகராகவும் விளங்குகிறார். இன்னும் சொல்ல போனால் சித்தி விநாயகர், செல்வ விநாயகர், சுயம்பு விநாயகர், வல்லவ கணபதி விநாயகர், வல்லாம்புரி விநாயகர், மூக்குச்சுருச்சி விநாயகர், கள்ளவாரண பிள்ளையார் என்று மாணிக்க விநாயகர், சுந்தர விநாயகர், வர்ணொளி விநாயகர் என எண்ணற்ற பெயர்கள் நாடெங்கிலும் விநாயகர் பெருமான் காட்சியளிக்கிறார். அவரை கண்டிப்பாக மனதில் நினைத்து வழிபடுவோருக்கு கண்டிப்பாக செல்வ வளம் பெருகிக் கொண்டே இருக்கும். நாங்கள் அந்தந்த கோவிலுக்கு எவ்வாறு செல்வது, எங்களிடம் செல்வம் எதுவும் இல்லை என மனதில் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக பரம்பொருள் விநாயகர் பெருமானை நினைத்து ஒரு மஞ்சளை குமிழாக பிடித்து அருகம்புல் சாத்தி உங்களால் இயன்ற நெய்வேத்தியம் படைத்து பரம்பொருள் பிள்ளையாரை அனுதினமும் வழிபட்டு வந்தால் செல்வ செழிப்பில் மேலோங்கி நிற்பர். அப்பொழுது உங்களால் முடிந்த அளவு தானம் தர்மம் செய்ய ஏதுவாக இருக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.